வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான மிக முக்கியமான அதே நேரத்தில் ரொம்பவும் ஒரு அற்புதமான பதிவுங்க. இந்த பதிவில் என்ன ஒரு சிறப்புனா, தனுசு ராசி நண்பர்கள் எந்த ராசி நண்பர்களை திருமணம் செய்து கொள்ளும்போது வாழ்க்கை பொற்காலமாக மாறுது அப்படிங்கிறத பற்றிய ஒரு பதிவு. இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி தனுசு ராசி நண்பர்கள் மேக்சிமம் இந்த பதிவை பார்த்துட்டு இருப்பீங்க. எந்த ராசியில் உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்வு செஞ்சுருக்கீங்கன்னு கண்டிப்பாக மறக்காமல் இப்போவே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரத்தில் 12 ராசி 27 நட்சத்திரம் இருக்குங்க. ஒவ்வொரு மனிதனுமே இந்த 12 ராசி 27 நட்சத்திரங்களுக்குள் ஏதாவது ஒரு ராசி நட்சத்திரத்தில் கண்டிப்பாக பிறந்திருக்கணும். ஸோ அதில் முக்கியமாக வாழ்க்கை துணை அப்படிங்கிறது பெற்றோர்களுக்கு பின் பெற்றோருக்கு மேலாகவும் பெற்றோர் கூட நாம் இருந்த காலங்களுக்கு சமமான காலம் நம்மோடு இணைந்து எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் நட்பாக, காதலாக, அன்பு கிழக்கணமாக இருக்கிறது திருமண பந்தம். விலை மதிப்பில்லாத அதே நேரத்தில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு அன்பை கொடுத்து இல்லறத்தை நல்லறமாக மாற்றுவதும் இந்த திருமண உறவு தான். இப்பேற்பட்ட இந்த திருமண உறவை எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு வசதி வாய்ப்பு, ஒரு கட்டாயம், ஒரு நிர்பந்தத்தின் மூலமாக நீங்கள் இந்த திருமணம் செய்யும்போது அது பெரிய அளவில் வெற்றி அடைவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மைங்க. சரியான ஒரு வாழ்க்கை துணையை அமைத்து கொள்ளும்போது அந்த வாழ்வு சொர்க்கமாக மாறுது அப்படிங்கிறது மாற்ற முடியாத உண்மை. அதை நாம் நிறையா உணர்ந்திருப்போம். இந்த காலத்தில் இதெல்லாம் சாத்தியமாங்க அப்படின்னா, பொதுவாக jothidam அப்படிங்கிறது நம்ம எதிர்காலத்தை பற்றி சொல்கிறதோ அல்லது அதிர்ஷ்டம் நடக்கும், எதிர்காலத்தில் நீங்கள் இப்படி ஆயிடுவீங்க, இவ்வளோ பணம் வரும் அப்படின்னு சொல்கிறது மட்டும் jothidam இல்லைங்க. இது ஒரு முன்னெச்சரிக்கையை சொல்லக்கூடிய ஒரு நல்ல குருநாதரை போன்றது. ஒரு குருன்னு சொல்லலாம், ஒரு ஆசிரியர்னு சொல்லலாம். இந்த ஜோதிடத்தை துணைக்கி வச்சுட்டு முன்னெச்சரிக்கையாக வாழ்க்கை பயணத்தை தொடரும்போது மகத்தான வெற்றியை குடும்பத்தில் மட்டும் இல்லை, தொழிலில் மட்டும் இல்லை, குடும்ப உறவில் மட்டும் இல்லை, நீங்கள் அத்தனையிலையுமே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது. குடும்பம் அதோட வாழ்க்கையில் எந்த தடையும் சிக்கலும் இல்லாமல் பாதுகாப்பான ஒரு மன நிறைவோடு பயணிக்கிறதுக்கு இந்த jothidam பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாழ்க்கை துணையை நீங்கள் தேடும்போது, ஜோதிடத்தினுடைய வழிகாட்டுதலோடு நீங்கள் வாழ்க்கை துணையை தேடும்போது ஒரு நல் வாழ்வு அப்படிங்கிறது அமையும். அந்த இடத்துல இல்லறம் நல்லறமாக மாறுங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாம். தனுசு ராசி ஒரு நெருப்பு ராசி, உபயராசி. தனுசு ராசினாவே சாதாரணம் இல்லைங்க, மிகப்பெரிய ஒரு ஆளுமை கொண்டது, ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனையை கொண்ட கலை ரசனையை மிக்க பெரிய சிந்தனையாளர்களாக உருவாக்கக்கூடிய, படைப்பாளிகளை உருவாக்கக்கூடிய, எதையும் எளிதில் கற்றுக்கொண்டு அதில் மிகப்பெரிய ஆளாக வரக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஆன்மீக சிந்தனையுடையவர்கள், அதே நேரத்தில் வைராக்கியமானவங்க, திடமான நெஞ்சுரம் கொண்டவங்க, பிறருக்கு உதவும் குணம் கொண்டவங்க, யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க, நேர்மையானவங்க.
சமுதாயத்தில் சிறந்த ஒழுக்க சீலர்களாக இருக்கக்கூடியதும் தனுசு ராசி தான். எல்லோர் மனசுலையும் ஈஸியாக வந்து இடம் பிடிக்கக்கூடியவங்க. அதே நேரத்தில் கல்வி, ஞானம், தர்ம சிந்தனை கொண்டவங்களாக இருக்கிறாங்க. தெய்வ அருள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தனுசு ராசிக்கு இருக்குங்க. நிறைய சோதனைகள், வேதனைகள், இழப்புகள் எல்லாமே இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் ஏதாவது ஒரு சக்தி தனுசு ராசியை கண்டிப்பாக காப்பாற்றிட்டு தான் இருக்கும். அது நீங்கள் இல்லைன்னு சொன்னாலுமே அது மறுக்கவே முடியாது கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளவு இடர்பாடுகளுக்கு மத்தியில் இந்த இடத்துல நாம் நின்றுட்டுருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் ஏதாவது ஒரு சக்தி. அதை நான் வந்து பிரபஞ்சம்னு வச்சுக்கலாம், இல்லை கடவுள்னு வச்சுக்கலாம், இல்லை குலதெய்வம்னு வச்சுக்கலாம், இல்லை நாம் செஞ்ச பாவ புண்ணிய கர்மா என்னன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் தனுசு ராசியை வீழ்த்துவது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. இப்பேற்பட்ட தனுசு ராசிக்கு எந்த ராசியினரை வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா தனுசு ராசி அப்படிங்கிறது எந்த நிலையில் இருந்தாலுமே சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய நிறைய நட்பை வந்து நிறைய வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பண்பாளர்கள், விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனம் குடைத்தவர்கள், எளிதில் எல்லோரையும் மன்னிக்கும் திறன் பெற்றவர்கள். அப்பேற்பட்ட அந்த ராசிக்கு ஒரு வாழ்க்கை துணையாக வர்றதே வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டம். இந்த அற்புதமான ஆளுமை நிறைந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல் தேர்வாக மிதுன ராசி நண்பர்களை வாழ்க்கை துணையாக ஏற்கலாங்க. மிதுனம் வந்து சமசப்தம ராசின்னு சொல்லலாம். காற்று ராசியாக இருக்கிறனால ஒரு நெருப்பு எரிய காற்று வந்து எவ்வளோ அவசியமோ அது மாதிரி தனுசு ராசியோடு சேர்ந்திருக்கும்போது மிதுனம் ஜொலிக்க வைக்குங்க. வாழ்வு அன்பு நிறைந்ததாக இருக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய பண்பு இருவருக்குள்ளுமே இருக்கும். குழந்தை உள்ளமாக, குழந்தை மனமாக, நல்லா ஒரு காமெடி சென்ஸோடு இந்த காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. குழந்தை பாக்கியம் நிறைவாக இருக்கும், மகிழ்வாக இருப்பாங்க இல்லறத்தில். சந்தோஷம் நிறைந்ததாகவும் திருமணத்திற்கு பின் வாழ்க்கை வந்து பொற்காலமாக சொர்க்கமாக மாறுங்க. இந்த காற்று ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க ஒரு வேலை செஞ்சுட்டுக்கிறாங்க, இல்லை பிஸ்னஸில் சின்னதாக அடி சோர்ந்து உட்காந்துட்டாங்க அப்படிங்கிற போது அவங்கள பூஸ்டப் பண்ணி ஊதி பெருசாக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தனுசு ராசியை ஒரு பூஸ்டப் பண்ணி தன்னம்பிக்கையை வந்து மனசுக்குள்ளே ஊதி பெருசாக்கி மறுபடியும் ஒரு மிகப்பெரிய மனிதனாக மாற்றுறதுக்கு இந்த மிதுனத்துக்கு அந்த தன்மை இருக்கிறனால முதல் தேர்வாக தனுசு ராசி நண்பர்களுக்கு மிதுனத்தை வந்து செலக்ட் பண்ணலாம். இந்த காம்பினேஷனில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மிதுனம் தனுசனுடைய காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது சிம்மம். இது கொஞ்சம் சற்று மாறுபட்ட அமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான ராசின்னு சொல்லலாம். எதில் மாறுபட்டிருக்குன்னு பார்க்கலாங்க. தனுசு ராசிக்கு பாகிஸ்தானமான சிம்ம ராசியில் பிறந்த ஆணும் தனுசு ராசியில் பிறந்த பெண்ணும் திருமணம் செய்தால் சிறப்பு, வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. அதே நேரம் சிம்ம ராசியில் பிறந்த பெண்ணை தனுசு ராசியில் பிறந்த ஆணுக்கு திருமணம் செஞ்சால் அவ்வளோ சிறப்பாக இருக்காது. ஒன்று ஆற்றுக்களுக்கு ஒன்று சேத்துக்களுக்குங்கிற மாதிரி கொஞ்சம் அப்படி இப்படின்னு வாழ்க்கை வந்து ஏதோ போகுது அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறதுனால கொஞ்சம் அது கொஞ்சம் முரண்பாடாக இருந்தாலுமே இது வந்து ரெண்டாவது தேர்வாக நாம் வச்சுக்கலாம். தனுசு ராசி சிம்ம ராசி ஆணுக்கும் தனுசு ராசி பெண்ணுக்கும் திருமணம் செய்வது நல்லாயிருக்கும். இந்த காம்பினேஷனில் நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, வாழ்க்கை எப்படி போகுதுன்னு சொல்லுங்கள். மூணாவதாக தனுசு ராசிக்கு 10ஆம் இடமான கன்னி ராசி சிறப்பான ராசியாக ஒத்து போகுதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒருவருக்கொருவர் புரிதல் நல்லா இருக்கும். நட்பு, லவ்வு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், அன்பு, பாசம் எல்லாமே மிக சிறப்பாக இருக்கும். ஒருவருக்கொருவர் விட்டு பிரியவே மாட்டாங்க. ஒரு நாள் கூட விட்டு பிரிய மாட்டாங்க. நல்லா ஹாப்பியாக இருப்பாங்க. நல்லா மகிழ்ச்சியான ஒரு ஃபேமிலியாக இருக்கிறதுக்கு இந்த கன்னி ராசி கண்டிப்பாக ஒத்து போகுதுங்க. அடுத்தது நாலாவதாக மேசம் மற்றும் தனுசு ராசி. இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா நெருப்பு ராசி. இதில் அன்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதனால் இந்த ரெண்டுமே சரிக்கு சரி நிற்கும். யார் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது அன்புலேயும் சரி சண்டையிலையும் சரி அந்த அளவுக்கு அன்பை வந்து ஈக்குவலாக வந்து பரிமாறிக்குவாங்க. அன்பு பாசம் அப்படிங்கிறது யார் பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி அன்பு பாசத்தையுமே காட்டுவாங்க. நான் தான் உங்கள் மேலே நிறையா பாசமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நிறைய அன்பை வந்து காட்டிக்குவாங்க. அதே நேரம் ஒருவருக்கு ஒருவர் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் அப்பப்போ ஏற்பட்டு இருக்கும். அன்பு, காதல், மகிழ்ச்சி ரெண்டு தரப்புமே ஈக்குவலாக இருக்கும். எல்லாமே ஈக்குவலாக இருக்கும். அப்படிங்கிறனால தனுசு ராசிக்கு மேசம் வந்து நல்ல ஜோடியாக இருக்குங்க. நண்பர்களே, உங்கள் வாழ்க்கை துணை எந்த ராசியில் இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் நீங்கள் திருமணம் சம்மந்தமாக நீங்கள் முடிவெடுக்கணும் அப்படின்னா உங்கள் ராசியை செலக்ட் பண்ணுறதுக்கு உங்களோட சுய ஜாதகத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஏற்ற ராசி நட்சத்திரம் உள்ள மணமகன் மற்றும் மணமகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக செலக்ட் பண்ணுறதுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை கண்டிப்பாக செக் பண்ணிக்கங்க. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நிச்சயமாக நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.